Trichy Saint Joseph கல்லூரியில் வணிகவியல் துறை சார்பாக அறவழியில் நிகழ்கால வடிவம் கற்பனையா நிஜமா என்ற தலைப்பில் தேசிய அளவிலான பேச்சு போட்டி நடைபெற்றது. இந்த போட்டி குறித்து வணிகவியல் துறை தலைவர் அலெக்சாண்டர் பிரவீன் கூறுகையில், Trichy Saint Joseph கல்லூரியின் வைர விழா மற்றும் பொன்விழா ஆண்டை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அதற்காக இந்த ஆண்டு முழுவதும் வெவ்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தி கொண்டிருக்கும். அதன் ஒரு பகுதியாக இன்று தேசிய அளவிலான பேச்சு போட்டி நடைபெற்றது. இந்த பேச்சு போட்டியில் இந்தியா முழுவதிலும் இருந்து நாற்பத்தி ஓரு அணிகள் கலந்து கொள்ள வந்திருக்கின்றனர். இந்த நாற்பத்தி ஓரு அணிகளிலிருந்து ஐந்து அணிகள் இறுதியாக தேர்வு செய்யப்படுகின்றனர். இந்த போட்டியில் அறவழியில் நிகழ்கால வடிவம் கற்பனையா நிஜமா என்ற தலைப்பில் நாட்டில் நடக்கின்ற சூழ்நிலையை கருத்தில் கொண்டு இத்தகைய கேள்வியை மாணவர்கள் மத்தியில் எழுப்பியுள்ளோம். அது குறித்து அவர்கள் இந்த கருத்தரங்கில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்திய மாணவர்களின் விழிப்புணர்வு எந்த அளவில் உள்ளது, தங்களை சுற்றி நடப்பவைகள் அவரை அறிந்திருக்கிறார்களா, இன்று இந்திய அளவில் அவர்கள் கண்ணோட்டம் எப்படி இருக்கிறது என்பதை கருத்தில் கொண்டு இந்த பேச்சு போட்டி நடைபெறுகிறது. இதில் மேகாலயா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா, பாண்டிச்சேரி மற்றும் தமிழ்நாடு என இந்தியா முழுவதிலும் இருந்து நாற்பத்தி ஓரு அணிகள் வந்துள்ளன. இந்த போட்டியில் தேர்ச்சி பெறும் ஒருவருக்கு ஒரு லட்சத்து ஐந்தாயிரம் ரூபாய் பரிசாக வழங்கப்பட உள்ளது. இதன் தொடர்ச்சியாக வருகின்ற ஒன்பதாம் தேதி சிறப்பு சொற்பொழிவு நடத்த இருக்கிறோம்.
மாலை நேர வகுப்பின் பொன்விழா ஆண்டு இரண்டும் சேர்ந்து இந்த ஆண்டு நடைபெறுகிறது இருபத்தி மூணு இருபத்தி நாலிலே. அதற்காக பல விழாக்களை ஏற்பாடு செய்துள்ளோம். இதன் தொடக்க விழா இரண்டு மாதங்களுக்கு முன்பு நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக இப்பொழுது ஒரு தேசிய அளவிலான ஒரு பேச்சு போட்டி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஐந்து இடங்களில் இந்த பேச்சு போட்டி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்தியா முழுவதும் இருந்து நாற்பத்தி ஓரு அணிகள் கலந்து கொண்டிருக்கின்றன. இது இதில் கர்நாடகாவிலிருந்து நாலு அணிகள், கேரளாவிலிருந்து ஏழு அணிகள், ஆந்திர பிரதேசிலிருந்து ரெண்டு அணிகள், தெலுங்கானாவிலிருந்து ரெண்டு அணிகள், மேகாலயாவிலிருந்து ஒரு அணி, பாண்டிச்சேரியிலிருந்து ஒரு அணி, மற்ற அணிகள் தமிழ்நாட்டிலிருந்து வந்து வந்துள்ளன. மிக பிரபலமான கல்லூரிகள் இதில் தே இதில் கலந்து கொண்டிருக்கின்றன. மருத்துவ கல்லூரிகள், இன்ஜினியரிங் கல்லூரிகள், எம்பிஏ இன்ஸ்டிடியூஷன்ஸ், அதே மாதிரி ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸ் இவை கலந்து கொண்டிருக்கின்றன. இது இது வந்து இதோட ப நோக்கம் என்னவென்றால், இந்த சூழ்நிலையில், இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையிலே மாணாக்கர்களுடைய விழிப்புணர்வு எந்த வகையில் உள்ளது. பல நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இப்பொழுது இப்போ உதாரணமாக இன்றைய தலைப்பானது அறவழியில் வாணிபம், கற்பனையா நிஜமா? இதுதான் நாம் மாணவர்களுக்கு முன்பு வைக்கப்பட்டு இருக்கின்ற ஒரு கேள்வி. பலர் பலரின் புரிதல் வந்து இது ஒரு நிஜம், மற்றவர்களின் புரிதல் இது ஒரு கற்பனை. ஸோ இது தொடர்பாக அதே அவங்க விவாதித்து கொண்டிருக்கின்றார்கள். இது மூன்று சுற்றுகளாக நடைபெற்று கொண்டிருக்கின்றன. முதல் சுற்றில் இரு இரு அணிகளும் ஒன்று மாற்றி ஒன்று அதே த- தலைப்பில் பேசுவார்கள். கடைசியில் அதை வந்து சுருக்கமாக அவர்களின் நிலைப்பாடு என்ன, இதற்கு இதன் நோக்கம் என்னவென்றால் இன்றைய மாணவர்கள் நடந்து கொண்டிருக்கின்ற நிகழ்வுகளை எவ்வாறு புரிந்து கொண்டிருக்கின்றார்கள், இதுதான் இதன் நோக்கம். இது முடிந்தவுடன் இரண்டாவது சுற்றில் அப்பொழுதுதான் தலைப்பு கொடுக்கப்படும். இது பொதுவாக வந்து artificial intelligence, profit over people, இது மாதிரி சில தலைப்புகள் நாங்கள் கொடுக்க இருக்கின்றோம். இது இது மாணவர்களுக்கு இதுவரையிலும் தெரியாது. இந்த சுற்றிலே தேர்ந்தெடுக்கப்பட்ட அணிகள் வந்து அவர்கள் கலந்து கொள்வார்கள். இவ்வாறு ஐந்து இடங்களில் நடந்து நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த முக்கியமான பேச்சு போட்டியில் ஒவ்வொரு இடத்திலிருந்தும் ஒரு அணி தேர்வு செய்யப்பட்டு மதியம் ஐந்து அணிகளும் இங்கு மெயின் ஸ்டேஜுக்கு பொது மேடைக்கு கொண்டு வரப்படுவார்கள். இங்கு அவர்களுக்கு வேறொரு தலைப்பு கொடுக்கப்படும். அந்த தலைப்பு அந்த நேரத்தில் கொடுக்கப்பட்டு ஒரு மணி நேரம் அவர்கள் ப பயிற்சி எடுத்துக்கொள்வார்கள். பின்பு இந்த போட்டி நடைபெறும். இதற்காக வந்து நீதிபதிகள், ஜட்ஜஸ், ஜூரி மெம்பர்ஸ் வந்து நல்ல பதவியில் இருப்பவர்கள், சொசைட்டியில் பொறுப்பான இடத்தில் இருப்பவர்கள், அப்படிப்பட்டவர்கள் தான் நாங்கள் கொண்டு வந்திருக்கின்றோம். கம் இண்டஸ்ட்ரி சைடிலிருந்து, இன்ஸ்டிடியூஷனல் சைடிலிருந்து இதை மாதிரி நாங்கள் கொண்டு வந்து அவங்க தான் அந்த பத்து பேர் வந்து பத்து இடத்திலும் தேர்வு செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் பணி முடிந்தவுடன் இறுதி சுற்றுக்கு நாங்கள் தனியாக நீதிபதிகளை ரெடி பண்ணியிருக்கிறோம். அவங்க வந்து ஒருத்தர் வந்து எக்ஸ்எல்ஆர்ஐயில் இருக்கக்கூடிய ஹெச்ஓடி, இன்னொருத்தர் வந்து உங்கள் மீடியா துறையை சேர்ந்தவர். இவர்களை வந்து இறுதி சுற்றுக்கான தேர்வை நடத்துவார்கள். இதற்காக நாங்கள் மொத்தமாக ஒரு லட்சத்து ஐயாயிரம் ரூபாய் பரிசு மணி அ- அறிவித்திருக்கின்றோம். முதல் பரிசாக ஐம்பதாயிரம் ரூபாயும், இரண்டாவது பரிசாக முப்பதாயிரம் ரூபாயும், மூன்றாவது பரிசாக இருபதாயிரம் ரூபாய், ஒரு அணிக்கு பத்தாயிரம் வீதமும், ஆறுதல் பரிசாக ஐயாயிரம் ரூபாயும். அதாவது இறுதி சுற்றில் வரக்கூடிய ஐந்து பேருக்குமே ஒரு பலன் இருக்கிறாப்புல, ஒரு அங்கீகாரம் இருக்கிறாப்புல இதை தேர்வு செய்து இருக்கிறோம். ஏன்னா வெளி மாநிலங்களிலிருந்து தொலை தூரத்திலிருந்து அவர்கள் வந்திருக்கிறதுனால இந்த இறுதி சுற்று மிக மிக கடுமையாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் மீட்சியாக இவர்கள் என்ன புரிந்து கொண்டிருக்கிறார்கள், இன்றைய சமுதாயத்தை பற்றி இவர்களுடைய புரிதல் என்ன, இந்திய அளவிலான மாணவர்களுடைய புரிதல் எவ்வாறு இருக்கிறது, இதுதான் எங்களுடைய நோக்கம். இதன் இதன் வழியாக நாங்கள் பாடத்திட்டத்தில் எத்தகைய மாற்றங்கள் தேவைப்படும், டீச்சிங்கில் எத்தனை இப்போ மாற்றங்கள் தேவைப்படும், இதை எல்லாமே நாங்கள் வந்து ஒரு மாற்றத்துக்கான அறிகுறியாக எடுப்போம். இதற்கு வந்து மீடியாவோட ஒத்துழைப்பு மூலம் இந்த இதோட அவுட்கம்மை, இதோட முடிவுகளை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்வோம். இங்கு என்ன இப்போ விவாதிக்கப்படுகிறது, மாணவர்களின் சிந்தனை சாரல் எப்படி இருக்கிறது ஆகியவை இன்று வெளிப்படும். அது அது உங்கள் மூலமாக சமுதாயத்திற்கும் மாணவர்களுக்கும் முடிவு எடுப்பவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளப்படும். இது வந்து இந்திய அளவிலான ஒரு முயற்சி என்பதனால் இதனுடைய வெளிப்பாடு இந்திய அளவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். கல்லூரி கல்வியிலும் பொருளாதாரத்திலும் மற்ற துறைகளிலும் இது நிச்சயமாக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதில் உறுதியாக நம்புகிறோம். இதன் தொடர்ச்சியாக ஒம் வருகிற ஒன்பதாம் தேதி நாங்கள் ஒரு என்டோமெண்ட் லெக்சர் ஒன்று வச்சுருக்கோம். ஒரு பெரிய அளவிலான என்டோமெண்ட் லெக்சர், அதுவும் ஆல் இந்தியா லெவல் வச்சுருக்கோம். அந்த ப்ரோக்ராமும் இதோட இதாக நடக்கும். இதே மாதிரி சீரீஸ் ஆஃப் ஈவெண்ட் நடத்தி இந்த ஆண்டு இது எல்லாத்தையும் ஒரு முடிவுக்கு கொண்டு வருவோம். நன்றி. நான் அலெக்சாண்டர் பிரவீன் துரை, வணிகவியல் துறை தலைவர்.